ஆட்டுக்கு ஹெல்மெட் போட்ட விஷயத்தை போலீசார் வந்து கையுமையா பிடிச்சிருக்கிறார். பிடிக்க போலீசார் வரைக்கும் பக்கண்டா என்ன செய்து இவர் இதண்டிட்டு அந்த இடத்தை விட்டுட்டு எஸ்கேப் ஆகிட்டார். இவரை விட மிகப்பெரிய ஒரு திருடியாக இவர் மூன்றாவது மனுஷன் இருக்கிறார். எங்க பார்த்து எங்க பாயிண்ட் அடிக்கணுமோ அந்த இடத்துல தரமானதா சாமான கடை திருடுறது தான் இந்த ரேகன் என்ற சூத்திரதாரி அல்லது திருடன்ற மிக முக்கியமான தொழிலாக இருக்குது. வணக்கம் சொந்தங்களே. இன்றைக்கு தமிழ் மக்கள் மத்தியில், குறிப்பாக வடக்கு மக்கள் மத்தியில் பேசு பொருளாக மாறி இருக்கிறது என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால், ஒரு திருடன், அது சாதாரண திருடன் அல்ல, மிகப்பெரிய ஒரு திருடன் தற்போது போலீசாரிடம் மாட்டி இருக்கின்ற விஷயம் வந்து இன்றைக்கு தமிழர்கள் மத்தியில் அல்லது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தமிழ் மக்கள் மத்தியில் மிக பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. சரி, இந்த கள்ளன் யார் என்ற விஷயத்தை தான் நாங்கள் இப்போ பார்க்க போறோம். திருடன் யார் என்கின்ற விஷயம். சரி, இந்த திருடனை பொறுத்தவரையிலே உங்களுக்கு தெரியும், அதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஆட்டுக்கு ஹெல்மெட் போட்டு ஆடை திருடிய கள்ளனாக இருக்கிறார். அதே நேரத்தில் அந்த கள்ளன் இதுவரைக்கும் 300க்கும் மேற்பட்ட திருட்டு வேலைகளை செய்திருக்கிற ஒருவராக இருக்கின்றார். அவருக்கு எத்தனை மனைவிமார் என்று பாப்பமாக இருந்தால் நிச்சயமாக 3 மனைவிகள் அவருக்கு இருக்கிறார்கள். ஆனால் அவருக்கு உறுதுணையாக, அவருடைய திருட்டு வேலைகளுக்கு, அவருடைய திருகுதாளங்களுக்கு உறுதுணையாக இருப்பவர் தான் அவருடைய மூன்றாவது மனைவி. சரி, இந்த இடத்துல அவர் பேரை சொல்றது அசிங்கமான விஷயம் நினைக்கிறேன் அல்லது அநாகரிகமாக இருக்கும் என்ற காரணத்தினால அவர் பேரை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்பினேன். அதே போன்று யாழ்ப்பாணத்தில் பல இடங்கள்ல பல திருட்டு வேலைகளை செய்திருக்கிறார். அதே நேரம் போலீசாரை தாக்குவிட்டு அவர் ஓடிய சம்பவங்கள் கூட நடந்திருக்கிறது. ஏன் அண்மையில் இப்போ 3 நாளைக்கு முதல் ஊடகங்களில் 2 நாளைக்கு முதல் விஷயம் வந்திருந்தது. இல்லை, அப்படி இல்லை, 3 நாளைக்கு முதல் அவர் வத்தளையில் வச்சு கைது செய்யப்படக்குள்ள அந்த போலீசாரின் கையை கூட அவர் கடிச்சிருக்கிறார். அப்படி மிக பிரபல்யமான ஒரு அறிவுமிக்க ஒரு திருடராக இருக்கிறார். சரி, அந்த திருடன் யார், அவர் எப்படியானவர் என்ற விஷயம் சம்பந்தமாக தான் பார்க்க போறோம். நிச்சயமாக அந்த திருடனை பொறுத்தவரையிலே ரேகன் என்று அழைக்கப்படுகின்ற செபமாலை தயானந்தன், அவருடைய முழு பெயர் வந்து செபமாலை தயானந்தன். அவர் வந்து புங்குடி தீவை சேர்ந்தவர் என்று ஊடகங்கள் அல்லது சமூக வலைத்தளங்கள் அந்த செய்தியை பரப்பி இருக்கின்றன அல்லது வெளியிட்ட. நிச்சயமாக அவர் நாரந்தனை தெற்கு ஊர்காவல்துறை வந்து பிறப்பிடமாக கொண்டவர். ஆனால் தற்போது புங்குடுதீவிலே வசித்து வருகிறார். அவருடைய உறவினர்கள், அவருடைய தாய் தந்தையர் எல்லோருமே வந்து புங்குடுதீவை வசிப்பவர்களாக இருக்கிறார்கள். அதுவும் குறிப்பாக ஒரு அரசியல் கட்சியை, யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற தேசிய கட்சிகளுக்கு ஆதரவாக செயற்படுகின்ற ஒரு அரசியல் கட்சியினுடைய தந்தையாக ரேகன் அவர்களுடைய தந்தையார் இருக்கிறார் என்பதுதான் முக்கியமான விஷயம். அவர் நிச்சயமாக அவரையும் அது எந்த கட்சி என்று சொல்வது அந்த கட்சிக்கும் அவருக்கும் அவதூறை ஏற்படும் என்கின்ற காரணத்தினால் அநாகரிகமான செயற்பாடாக இருக்கும் என்றதால அவர் நாகரிகம் கருதி அவருடைய கட்சியை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்பல. ரேகன் என்பதற்கு பதிலாக அவருடைய மைத்திரன் ரீகனை ஊர்காவல்துறை போலீசார் வந்து பல தடவைகள் கைது செய்து சிறையிலே அடைத்த சம்பவங்களும் நிச்சயமாக நிகழ்ந்திருக்கிறது. ஏன்னு சொல்லி சொன்னால் ரேகனுக்கு பதிலாக பேர் மாதிரி ரீகனை கைது செய்திருக்கிறார். சரி, ரேகன் என்கின்ற இந்த திருடனை பொறுத்தவரையிலே இவர் சாதாரண ஒரு திருடன் அல்ல. இவர் வந்து பாலியல் துஷ்பிரயோகங்கள், களவுகள், கொலை, கொள்ளை இப்படி பலவிதமான திருட்டு வேலைகளிலே ஈடுபட்ட மிக முக்கியமான ஒரு திருடனாக இருந்து வருகிறார். 2005ஆம் ஆண்டு தொடக்கம் இற்றை வரைக்கும் அவருடைய மிகப்பெரிய தொழில் என்னன்னு சொல்லி சொன்னால் அது இந்த திருட்டு வேலையாகத்தான் இருக்கிறது. ரேகன் என்று அழைக்கப்படுகின்ற இந்த திருடனை பொறுத்தவரையிலே அவரை நூதன திருடன் அல்லது விஞ்ஞான திருடன் என்று சொல்வதுதான் சால பொருத்தமாக இருக்கும் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த அளவு அவருடைய களவுகளும் கொலைகளும் கொள்ளைகளும் இருந்திருக்கிறது. பலரை இவர் பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு உட்படுத்தி இருக்கிறார். ஆனால் இவரை பொறுத்தவரையிலே இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இவருக்கு வந்து வாகன லைசன்ஸ் இல்லை. ஆனால் இவருக்கு டிரைவிங் செய்கிறது வந்து இவருடைய மூன்றாவது மனைவி, அவருடைய பேரை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்பல. இவர் ஒவ்வொரு திருட்டு வேலைக்கும் அவ தான் வந்து ரெண்டுக்கு கார் எடுத்துக்கொண்டு அவ டிரைவரை போவார், இவர் வந்து திருட்டு வேலைகளை பார்த்து கொண்டிருப்பார். அது இந்த திருட்டு வேலை எப்போ நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் இரவு வேளையெல்லாம் இந்த திருட்டு வேலை நடக்கும். இந்த திருடனை வந்து 2019ஆம் ஆண்டு போலீசார் வந்து கையும் மெய்யுமாக கைது செய்து கொண்டு போயேக்குள்ள, நீதிமன்றத்துக்கு கொண்டு போயேக்குள்ள இவர் வந்து போலீசாருக்கு அடிச்சுட்டு ஓடின சம்பவமும் இருக்குது. இப்படி இவருடைய வண்டவாளங்கள் தண்டவாளங்கள் இப்படி அதிகமாக சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனாலும் இவர் வந்து தொடர்ச்சியான அதாவது இந்த வேலைகளில், அதாவது திருட்டு வேலைகளில் ஈடுபட்டு வருகின்ற ஒரு ஆளாக இருக்கிறார். சில வருடங்களுக்கு முதல் வந்து இவர் வந்து என்ன செய்தார்னு சொன்னால், திருட்டு வேலைகள் அதிகமாக போலீசாருடைய சரியான ப்ரெஷரால இவருக்கு ஒன்றும் செய்யலாம் போயிட்டு, அப்ப எங்க போனாலும் தேடுதல், யாழ்ப்பாணமா இருந்தாலும் சரி, வன்னியா இருந்தாலும் சரி, கொழும்பா இருந்தாலும் சரி, வடக்கு மாகாணம் அல்லது கிழக்கு மாகாணம் எங்க இருந்தாலும் அப்ப இவர் தொடர்பாக போலீசார் வந்து கைது செய்த நடவடிக்கையில வந்து மிக தீவிரமாக ஈடுபட்டிருந்தார்கள். அப்ப இவர் வந்து வழி இல்லாம வெளிநாட்டுக்கு ஓடுறார். எங்க ஓடுறார்? இந்தியாவுக்கு, மலேசியாவுக்கு கூட போறார். அப்ப அந்த இடத்துல போய் என்ன செய்யறாருன்னு சொன்னா, தன்னை ஒரு போதகர், பாஸ்டர்ன்னு சொல்லி அடையாளப்படுத்தி புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து அந்த இடத்துல மக்கள்கிட்ட என்ன செய்யறார், காசுகளை வசூலிக்கிறார். வசூலிச்சு அந்த காசையும் தன்னுடைய நலனுக்காக பயன்படுத்திய ஒருவராகத்தான் இந்த ரேகன் என்கின்ற திருடன் இருக்கிறார். அது மட்டுமில்ல, 2019ஆம் ஆண்டே வந்து 32 வழக்குகள், அதை சொல்லுவோம் கேஸ்ன்னு சொல்லுவோம், பேச்சு வழக்கில் சொல்லுவோம், 32 இந்த கேஸுகள் இருந்திருக்குது. இப்போ பார்த்தோம்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட 300க்கும் அதிகமான வழக்குகள் இருப்பதாகத்தான் அறிய முடிகிறது. அதுவும் யாழ்ப்பாணத்தில் 90 பவுன் நகைகளை திருடி இருக்கிறார். அது மட்டும் இல்லை, கொழும்புல போய் கூட 35 பவுன் நகைகளை திருடி இருக்கிறார். இது மட்டும் இல்லை, இவர் வந்து இலத்தினியல் பொருட்கள் முக்கியமாக, அதுவும் டூப்ளிகேட் சாமான் எடுக்க மாட்டார். சாதாரண சாமான இவர் கை வைக்கிறையில் எங்கே பார்த்து எங்கே பாயிண்ட் அடிக்கணுமோ அந்த இடத்துல தரமானதா சாமான திருடுறது தான் இந்த ரேகன் என்ற சூத்திரதாரி அல்லது திருடன்ற மிக முக்கியமான தொழிலாக இருக்குது. சரி, இவர் எப்படியானவர், இவருடைய பேக்ரவுண்ட் என்னன்னு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், நான் சொன்ன அது இவருக்காக சிறைவாசத்தை அனுபவிச்ச அல்லது போலீசார் கைது செய்த ரீகன் என்றவர் வந்து இவர சொந்த மச்சானா இருக்கிறார். ஆனால் இவருக்கு பாவம் அந்த மனுஷன். ஆனால் இவருக்காகத்தான் அந்த ரீகன் என்பவர் போலீசாரால் கைது செய்யப்பட்ட ஒருவராக இருக்கிறார். இதுல பல விஷயங்கள் இன்றைக்கு வந்து ஊடகங்களுக்கோ அல்லது சமூக வலைத்தளங்களுக்கோ மக்களுக்கோ தெரியாத விஷயமாக இருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால், இந்த ஆடு ஹெல்மெட் போட்டு போலீசார், இந்த ஆடு ஹெல்மெட் போட்ட விஷயத்தை போலீசார் வந்து கையுமையா பிடிச்சிருக்கிறார். பிடிக்க போலீசார் வரைக்கும் பக்கண்டா என்ன செய்து இவர் இதண்டிட்டு அந்த இடத்தை விட்டுட்டு எஸ்கேப் ஆகிட்டார். ஆனால் இப்படி பாருங்க, ஒரு திருடன் எப்படியான ஐடியாக்கள் எப்படி இப்படியெல்லாம் தப்பி போகக்கூடிய தந்திர, அதான் சொல்றது, திருடன்றத மிகப்பெரிய ஒரு அறிவாளியா இவர் இருக்கிறார். அதுதான் ப்ளஸ் பாயிண்ட். இதுல என்னன்னா மிக பெரும் அறிவாளியான திருடன். ஆனால் நிச்சயமாக இதில் நாங்கள் ஒரு விஷயத்தை பார்க்கணும் என்று சொன்னால், 5ல வளையாது 50ல வளையாதுன்னு சொல்லிவினோம். ஆனால் இவர் இந்த இலைக்கு வந்ததுக்கு அவருடைய தாய் தந்தையர் நிச்சயமாக அவரை வந்து திருத்தி இருக்க வேண்டும். அல்லது இவரை ஒரு நிலைக்கு கொண்டிருந்தால் நிச்சயமாக சரிபிழைக்கு அப்பால அந்த தாய் தகப்பனுக்கும் இந்த பொறுப்பு இருக்கு. இருந்த போதிலும் இவருடைய இந்த திருட்டு வேலைக்கு இவர மூன்றாவது துணைவியார் துணை போகின்றது நிச்சயமாக மிக மோசமான ஒரு செயற்பாடு. ஆனால் பத்தலையில வச்சு இவரை கைது செய்த வேளையில அவ என்ன செய்தா, அவ எஸ்கேப் ஆயிட்டா. ஆனால் அவாவை தேடுற நடவடிக்கையில அல்லது கைது செய்திருக்கிற நடவடிக்கையில மிக தீவிரமாக போலீசார் ஈடுபட்டு வருகினோம். ஆனால் நிச்சயமாக அவாவும் இப்ப கிட்டத்தட்ட மாட்டுவாங்க நினைக்கிறோம். எப்படியும் பிடிச்சு போடுவோம். இலங்கைக்குள்ள இருந்தாங்கன்னு சொன்னா எப்படியாவது அவ மாற்றுவா. ஆனால் இவரை விட மிகப்பெரிய ஒரு திருடியாக இவர் மூன்றாவது மனுஷி இருக்கிறார். நிச்சயமா இதுதான் எங்கட இனத்துக்கு வந்து இனத்துக்கும் இந்த வடக்கு மாகாணத்துக்கும் புங்குடுதீவு மண், அதாவது அவர் நாரந்தினை சேர்ந்தவராக இருந்தாலும் புங்குடுதீவில வசித்து வாரபடியால புங்குடுதீவு மண்ணுக்கும் ஒரு அவப்பெயர் ஏற்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இதே நேரத்திலே நாங்கள் ஒரு தகவலை அல்லது ஒரு விஷயத்தை சொல்ல போறோம்னு சொன்னால், ஆனால் நிச்சயமாக அதில் சில விஷயங்களை முழுமையாக ஆராயாவிட்டாலும் சில விஷயங்களை பார்த்து அறிஞ்சு அதுகளை ஆராய்ஞ்சி சொல்ல வேண்டிய பொறுப்பு எல்லோருக்கும் இருக்கிறது. அந்த வகையிலே இவருடைய சொந்த இடம் நிச்சயமாக புங்குடுதீவு அல்ல, நாரந்தனை தெற்கு. இதுதான் இவருடைய முழு பெயர். ரேகன் என்பவருடைய முழு பெயர் செபமாலை தயானந்தன் என்பதுதான் அவருடைய பெயராக இருக்கிறது. நிச்சயமாக இப்படியான திருடர்கள் எங்களுடைய தமிழ் மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, இந்த நாட்டிலே நிச்சயமாக இல்லாதொழிக்கப்பட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும். அவருக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதிலே மக்கள் தெளிவாக இருக்கிறார். ஏனென்றால் நிச்சயமாக இப்படி பல திருட்டு வேலைகளை செய்த இந்த திருடனை அல்லது இந்த சூத்திரதாரியை நிச்சயமாக அவருக்கு மன்னிப்பு கொடுப்பதென்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருப்பதாக கூட பலர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். நோக்கர்கள் துவக்கம், ஆய்வாளர்கள் தொடக்கம், அந்த பிரதேச மக்களே சொல்லியிருக்கிறார்கள். நிச்சயமாக இது போன்ற திருடர்களுக்கான சரியான ஒரு தீர்வை அரசாங்கம் வழங்க வேண்டும் என்பது மக்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இருந்த போதிலும் எங்களுடைய இனம் சார்ந்து ஒருத்தர் இப்படியான வேலையை, திருட்டு வேலையை தொடர்ச்சியாக செய்து வருகிறார் என்றால் நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு தண்டிக்கப்படக்கூடிய விஷயம் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. நல்லது சொந்தங்களே, இன்னும் ஒரு தரமான தொகுப்பிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.